ராஜமுருகன் பேசும்போது கவனிச்சுட்டே இருந்தேன் ஆஹா ஏதாவது பிரச்சனை வர போதா அப்படின்னு பாத்துக்கிட்டே இருந்தேன் இந்த பார்ப்பனர்கள் அப்படின்னாரு ஆஹா இன்னைக்கு நம்ம தான் பிரச்சனை போல அப்படின்னு அப்பயே ரெடி ஆயிட்டேன் அப்புறம் நல்ல மனுஷன் வந்து நம்ம பக்கம் விட்டுட்டு அண்ணன் சீமான் மேல ஏதோ கோபம் போல அதை வந்து மறைமுகமா சொல்லிட்டாரு கம்யூனிசமும் தமிழ் தேசியமும் ஒண்ணு அப்படின்ட்டு நான் எங்க அண்ணன் எவ்வளவு பெரிய உயரம் தொடர்ந்து நினைச்சிட்டு இருக்கிறேன் கம்யூனிசம் அதுவும் ஒண்ணும் சொன்னோன்னே எங்க அண்ணன் எவ்வளவு கம்யூனிஸ்ட் எங்க இருக்காங்க எங்க அண்ணன் ஏன் முன்னாடி தான் சொன்னாரு கம்யூனிஸ்ட் கட்சி என்னோட ஒரு ஓட்டு கூட வாங்கிருச்சுன்னா கலைச்சிட்டு வந்து கட்சியில் வந்து பெரியார் மண் என்று பெருமை பேசுபவர்கள் சமத்துவம் வந்துவிட்டது என்று பேசுபவர்கள் அல்லது நாங்கள் தான் பட்டியல சமூகத்திற்கான போராளிகள் என்று தங்களை அடையாளப்படுத்திக் கொள்வர்கள் அரசியல் ரீதியாகவும் திரைத்துறையிலுமே நிறைய பேர் அந்த மாதிரி இருந்து அவர்கள் இந்த படத்தை பற்றி வெளிப்படையாக ஒருவேளை திரு சரவணன் தனியாக சொல்லியிருக்கலாம் ரகசியமாக வெளிப்படையாக ஏதாவது சொன்னாங்களா அப்படின்னு நான் வியக்கிறேன் அப்படி ஏன் அவங்க எண்டார்ஸ் பண்ணல அப்படிங்கிற எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியமாக இருக்குது ஏன் வந்து அவர்கள் வெளிப்படையாக பேசலை அப்படிங்கிற ஆச்சரியமா இருக்குது சரவணன் அவர்கள் வந்து நான் என்னுடைய நண்பர் அவர் அவர் என்ன சமூகம்லாம் எனக்கு தெரியாது நாங்கள் கேட்டதில் முதல் நாளில் இருந்து நாங்கள் நிறையா கட்டி உருண்டு சண்டை போட்டு பேசி விவாதம் பண்ணி நிறைய நிறைய வி ஸ்பெண்ட் டைம் லாங் நிறைய நிறையா பண்ணியிருக்கோம் ஒரு நாளும் அவர் என்ன சமூகம்னு எனக்கு தெரியாது நான் கேட்டதில்ல ஆனால் அவர் வந்து இவ்வளோ அக்கறையாக ஒரு ஒரு ரத்தமும் சதையுமா நகமுமா அப்படி ஒரு ஆச்சரியமான ஒரு படைப்பை கொடுத்துருக்கும் போது இது பேசக்கூடியவர்கள்கிட்ட இருந்து ஏன் அந்த எண்டார்ஸ்மெண்ட் வரல அப்படின்னு வியக்கிறேன் அப்போ தான் திரு சீமான் எப்படி உயர்ந்து நிற்கிறாருங்கட்டையும் சேர்ந்தே புரிஞ்சுக்கிறேன் அற்புதமான இந்த புரட்டாசி மாத சனிக்கிழமையில் ஏகாதசி அன்னைக்கு அன்னை என்ன விருந்து சாப்பிடுவாருன்னு எனக்கு தெரியும் அப்படி ஒரு அற்புதமான நாளில் அவங்களை சந்திக்கல மிகப்பெரிய மகிழ்ச்சி சினிமா கதை கட்டுரை எல்லாம் சொல்லும்போது என்ன செய்வாங்கன்னு அந்த ஃபஸ்ட்டு ஃப்ரேம்லையே மிரட்டணும் அப்படிமாங்க முதல் ஃப்ரேம்லேயே இங்கே தமிழ் தாய் வாழ்த்துலேயே மிரட்டாங்க ஃப்ரேம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே தமிழ் தாய் வாழ்த்து ரெண்டு நிமிஷத்தில் முடிஞ்சிருமேனு பார்த்தா போய்கிட்டே இருக்கு பரத கண்டம் இங்கே கேள்விப்பட்டமே அப்படின்னா அதெல்லாம் குமரி கண்டமாக மாற்றி ரொம்ப நாள் ஆகி போயிருச்சு திருநாடு தமிழ் திரு தலைமதி வேறையும் வரி இருந்துச்சு வந்து சொல்லிக்கிட்டே இருப்பார் மாத்துவேன் எல்லாத்தையும் மாத்துவேன் பூராத்தையும் பார்த்தோடு அண்ணே வந்தவொடனே சொன்னாரு அண்ணே வந்தோடனே சொன்னாரு வாட் சர்ப்ரைஸ் அப்படின்னா என்ன பார்த்தோன்னே இன்னும் ஒரே சர்ப்ரைஸ் அதான் சொன்னேன் ஏன் கூட சேர்ந்து இவங்களுக்கெல்லாம் பாவப்பட்டியில் சேர போறாங்களா அவங்க கூட சேர்ந்து எனக்கு புண்ணியம் கிடைக்க போதா எனக்கு தெரியல இரவு ஒன்று நடக்க போகுது சம்பந்தம்லாம் இந்த டிக்கெட் உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மேன் அவுட்டும்பாங்களா அது மாதிரி ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னுடைய நண்பர்கள்லாம் வந்து என்ன உடம்பு கூடாத முடியலையா தாடி கிடி வச்சிருக்கி அப்படின்னு கேட்டாங்க அந்த அண்ணன் ஷேவ் பண்ணிட்டாரு அண்ணன் பெருசாக தாடி வச்சுருந்தாரு சீமான் அவர் சேவ் பண்ணிட்டாரு சரி தம்பியாக நம்ம உலத்தெல்லாம் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் இருக்காது ஒரு அக்டோபர் ரெண்டாம் தேதி வரைக்கும் தான் ஏன்னா அக்டோபர் ரெண்டாம் தேதி இங்கே இன்னொரு அன்னை வந்து மது விளக்குக்காக ஒரு மானம் நடத்துகிறாரு அன்னைக்கு நைட்டோடு மது விளக்கு ஒழிஞ்சிரும் ஒன்றும் மது பிரச்சனை இருக்காது அதனால் மறுநாள் வந்து மறுநாள்லேருந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படியே கொண்டு போயிடலாம் நம்ம எப்பயுமே முதல்ல பேசிட்டால் கொஞ்சம் நிம்மதி நம்ம வந்து நமக்கு ஒன்றும் கவலை கிடையாது நம்ம வந்து பேச நினச்சிட்டு பேசி போயிடலாம் இந்த ரெண்டாவது மூணாவது பேசினாலே இந்த சிக்கல் வந்துடும் ராஜமூரி அண்ணன் பேசும்போது அப்படி கவனிச்சிட்டே இருந்தேன் ஆஹா ஏதாவது பிரச்சனை வரப்போதா அப்படி பார்த்துட்டே இருந்தேன் இந்த பார்ப்பனர்கள் அப்படின்னாரு ஆஹா இன்னைக்கு நம்ம தான் பிரச்சனை போல அப்படின்னு அப்பயே ரெடி ஆகிட்டேன் அப்புறம் நல்ல மனுஷன் வந்து நம்ம பக்கம் விட்டுட்டு அண்ணன் சீமான் மேலே ஏதோ கோவம் போல அதை வந்து மரயமாக சொல்லிட்டார் கம்யூனிசமும் தமிழ் தேசியமும் ஒன்று அப்படின்ட்டு நான் எங்கள் அண்ணன் எவ்வளோ பெரிய உயரம் தொடர்ந்து நினச்சிக்கிட்டு இருக்கிறேன் கம்யூனிஸ்டம் அதுவும் ஒன்றுன்னு சொன்னோன்னே எங்கள் அண்ணன் எவ்வளோ பெரு கம்யூனிஸ்ட்டுகள் எங்கே இருக்காங்க எங்கள் அண்ணன் ஏன் முன்னாடி தான் சொன்னார் கம்யூனிஸ்ட் கட்சி என்னோட ஒரு ஓட்டு கூட வாங்கிருச்சுன்னே நான் கலைச்சிட்டு வந்து கட்சியில் சேர்ந்துடுறேன்ட்டார் ஒரே அடி அவர்கள் பாவம் வந்து ஒரு கடுமையான முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க சித்தாந்த ரீதியில் அண்ணன் வந்து ஒரு தனி மனிதராக பெரிய விஷயத்தை கட்டமைச்சிக்கிட்டே இருக்கிறார் நந்தன் படம் ஒரு ஆச்சரியமான அனுபவம் அது அது முதல்ல எடுத்த உடனே நிறைய செருப்புகளோடு ஆரம்பிக்குது முடியும் போது நந்தன் நந்தனுடைய செருப்பு காலடி நடையோடு முடியுது அவ்வளோ வந்து ஒரு ஆச்சரியமாக வந்து ஒரு ஏகப்பட்ட செருப்புகள் இருந்த இடத்துல அதை வந்து ஒற்றை செருப்பு அவருடைய ஒரு செருப்போட தனியாக அவர் வந்து ஒரு வெற்றி பெற்ற மனிதனாக நடந்து போகும்போது ஒரு பயங்கர ஆச்சரியமாக இருக்குது நான் வந்து இந்த படத்தை வந்து முதல்ல கொஞ்சம் தயங்கிட்டே தான் பார்த்தேன் மனசுக்குள்ளே முன்னாடியே முன்முடிவுகள்லாம் நிறையா இருந்தது அதெல்லாம் இல்லாமல் எல்லாத்தையும் அடைச்சிட்டு வழக்கமாக இது போன்ற படங்களில் நிறைய தத்துவங்கள் பேசுவாங்க ஃபிலாசபி பேசுவாங்க அதனால் என்ன ஆயிரும்னா இது நமக்கான படம் இல்லைன்னு பாதி மக்கள் வெளியே போயிடுவாங்க இது நமக்கு இல்லைப்பா தத்துவம் பேசுவாங்க அவார்டுன்னு சொல்லிட்டு அவார்டுக்குன்னு ஒரு படம் இருக்குது அது ஒன்று ஒரு கணக்கு இருக்குது இன்னொன்று வந்து வெறுநா தத்துவத்துக்குன்னு ஒரு கணக்கு இருக்குது அது ஆச்சரியம் என்னென்ன திரு சரவண அவர்கள் வந்து உள்ள படம் முழுக்க நிறைய சந்தர்ப்பங்கள் இருந்தும் நேரடி அரசியலே பேசலை அதான் ரொம்ப முக்கியமான விஷயமாக நான் கவனித்தேன் ப்ளஸ் ஜாதிய தத்துவங்களை அவர் வந்து வசனங்களாக எடுத்து வைக்கலை ஒரு மனிதன் அவன் வந்து சமுதாயத்தில் நசுக்கப்பட்டவனாக இருக்கிறான் அவன் மேலே வர்றதுக்கான ஒரு முயற்சி வந்து எப்படி ஒரு நகைச்சுவையாக கேளியாக எல்லலாக பிறகு கொடூரமாக மாறுகிறது அப்படிங்கிறத அந்த கதைக்கு என்ன தேவையோ அந்த இடத்துல நிப்பாட்டினார் ஒரு நண்பனாக திரு சரவணவர்களுடைய இந்த அந்த அற்புதமான முயற்சியை நான் வந்து மனசார பாராட்டுறேன் நிறைய சந்தர்ப்பங்கள் கிடச்சி இது வந்து ஒரு அரசியல் நெடி ஜாதிய தத்துவ நெடி அதெல்லாம் வந்து பயங்கரமாக அடிச்சிருக்கக்கூடிய இடத்துல அதை அப்படியே லிமிட் பண்ணுறார் அதை வந்து பார்க்கிறவர்களுக்கே புரியும் அப்படிங்கிறதா நிபாட்டார் எங்களுடைய சொந்த ஊர் சிறுவர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊர் போல கள்ளக்குறிச்சிலும் தமிழ்நாடு முழுக்க ஏகப்பட்ட இடங்களில் இருக்கக்கூடிய பட்டியலினத்தை சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவர்கள் எங்களால் நாற்காலியில் உட்கார முடியல நான் தான் தலைவர் ஆனால் நாற்காலியில் உட்கார முடியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க நாம் எல்லாரும் பெரியார் மண் என்று பெருமை சொல்கிறோம் திரு சசிகுமார் அவருடைய நடிப்பு ரொம்ப பெரிய ஆச்சரியம் நம்ம வந்து எடுத்த எடுப்புலேயே வந்து எனக்கு ஒரு டவுட் வந்துருச்சு எப்படி அவர் பொருந்துவார் நல்லா சகப்பாக இருக்கார் அண்ணன் அது வந்து எப்படி இந்த இடத்துல வேற வந்து எப்படி நிற்கும் அவர் வந்து வேறு மாதிரியான ஒரு தோற்றங்களே பார்த்துட்டு இதில் வந்து அடி அடி அடினு அடித்து வேறு மாதிரி துவைக்கிறாங்களே எப்படி ஒன்று பார்த்தா ஒரு அஞ்சு ஆறு நிமிஷத்துக்கு பிறகு அப்படியே அது ஜெல்லாயிட்டார் அந்த கேரக்டராக தான் நந்தனாக தான் தெரிஞ்சாரே தவிர திரு சசிகுமார் அப்படிங்கிற ஒரு நடிகராகவோ ஒரு இயக்குனராகவோ ஒரு திரையில் இருக்கக்கூடிய பிரபலமாக தெரியல ஒரு நந்தனாகவே முழுசாக மாறிட்டார் அப்படிங்கிறத பார்க்குறோம் திரு சசிகுமார் அவர்களுக்கு இந்த புரட்டாசி சனிக்கிழமை ஏகாதசி நாளில் அவருடைய இனிய பிறந்த நாளுக்கான வாழ்த்துக்களையும் சேர்த்தே தெரிவித்துக்கோ திரு சசிகுமார் மட்டுமல்ல பாலாஜி சக்தி உள்ள அண்ணனாக இருக்கட்டும் அவர் வந்து அந்த வயிறை தள்ளிக்கிட்டு நெஞ்சை நிமித்துக்கிட்டு அந்த அப்படி கேரக்டரில் வரும்போதே ஒரு அதிகார தோரணை வந்து எப்படி அந்த பக்குவம் மன மனசுக்குள்ளேயே நிற்கிது அப்படிங்கிறத அவருடைய பாடி லாங்குவேஜ்லேயே எல்லாத்துலேயுமே காட்டினார் நிறைய கேரக்டர்ஸ் அப்படி வந்து சொல்லலாம் அவங்க மனைவியாக நடித்தவங்க திரு சசிகுமார் உடைய மனைவியாக நடித்தவங்க இது மாதிரி ஏகப்பட்ட அண்ணன் சமுத்திரக்கணி அவர்கள் அந்த காலில் ஒரு சின்ன ஒரு மாற்றுத்திறன் இருக்குது அப்படிங்கிறத வந்து அதை காட்டுறதுக்கான பெரிய ஸ்பேஸ் கிடைக்காது ஆனால் ஒரு லைட்டை அப்படி தள்ளி விடும் போது அப்படி அந்த தடுமாறுற காட்சியில் ஒரு பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருப்பார் அந்த ஒரு ஃப்ரேம் தான் அது வந்து ரொம்ப ஆச்சரியமாக பண்ணியிருப்பார் அது மாதிரி நிறைய ஒரு குறிப்பிட்டது போல் இது வந்து ஒரு ஒரு செய்தி சொல்ல வந்த படம் அப்படிங்கிறதோடு நிறுத்தாமல் அதை தாண்டி வந்து ஒரு கலைப்படைப்பாக மாற்றுறதுக்கான ஒரு நிறைய முயற்சிகள் நடந்தது என்னுடைய சகோதரி உள்பட நிறைய பேர் அதுக்கு வந்து கடுமையாக உழைச்சாங்க அது வந்து கமர்ஷியலாக எப்படி போகணும் என்னங்கிறலாம் தாண்டி என்னுடைய சகோதரர் நண்பர் திரு சரண் அவர்கள் நானே இதை பண்ணுறேன்னு சொல்லி முழுக்க எடுத்து கிளம்புனது வந்து ஒரு அசாதாரணமான முயற்சி இந்த முயற்சி வந்து பாராட்டப்பட வேண்டியது அப்படின்னு திரு சீமான் போன்றவர்களுக்கு மட்டும்தான் தோன்றும் வேறு யாருக்குமே சாதாரணமாக தோணாது நான் நிறைய வியக்கிறேன் இதை வந்து பெரியார் மண் என்று பெருமை பேசுபவர்கள் சமத்துவம் வந்துவிட்டது என்று பேசுபவர்கள் அல்லது நாங்கள்தான் பட்டியல சமூகத்துக்கான போராளிகள் என்று தங்களை அடையாளப்படுத்திக் கொள்வர்கள் அரசியல் ரீதியாகவும் திரைத்துறையிலுமே நிறைய பேர் அந்த மாதிரி இருந்து அவர்கள் இந்த படத்தை பற்றி வெளிப்படையாக ஒருவேளை திரு சரவணன் தனியாக சொல்லியிருக்கலாம் ரகசியமாக வெளிப்படையாக ஏதாவது சொன்னாங்களா அப்படின்னு நான் வியக்கிறேன் அப்படி ஏன் அவங்க என்டார்ஸ் பண்ணல அப்படிங்கிற எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியமாக இருக்குது ஏன் வந்து அவர்கள் வெளிப்படையாக பேசலை அப்படிங்கிற ஆச்சரியமாக இருக்குது சரவணன் அவர்கள் வந்து நான் என்னுடைய நண்பர் அவர் அவர் என்ன சமூகம்லாம் எனக்கு தெரியாது நாங்கள் கேட்டதில்லை முதல் இருந்து நாங்கள் நிறையா கட்டி உருண்டு சண்டை போட்டு பேசி விவாதம் பண்ணி நிறையா நிறைய நீ ஸ்பெண்ட் டைம் லாங் நிறையா நிறையா பண்ணியிருக்கோம் ஒரு நாளும் அவர் என்ன சமூகம்னு எனக்கு தெரியாது நான் கேட்டதில்லை ஆனால் அவர் வந்து இவ்வளோ அக்கறையாக ஒரு ஒரு ரத்தமும் சதையுமா நகமுமா அப்படி ஒரு ஆச்சரியமான ஒரு படைப்பை கொடுத்துருக்கும் போது இது இருந்து ஏன் அந்த என்டார்ஸ்மெண்ட் வரலை அப்படின்னு கேட்குறேன் அப்போ தான் திரு சீமான் எப்படி உயர்ந்து நிற்கிறாருங்கிறதையும் சேர்ந்தே புரிஞ்சுக்கிறேன் எங்கு அடுத்தவர்களுக்கான உதவிக்கரம் நீட்டப்பட வேண்டியிருக்குமோ அங்கு என்னுடைய கரம் முதல் நிற்கும் என்று எப்போதுமே ஒரு அண்ணன் சீமானவர்கள் நிறைய நிறைய இடங்கள்ல அதனால தான் வந்து என்னால் இந்த கூட்டத்தில் பொருந்தி போக முடியுது அவர் வெறும் அன்பு வேற ஒன்றுமே கிடையாது அவர் அண்ணன் அழகா சொல்லிட்டு இருப்பார் நீ மாட்டு உன் வேலையை பாடுறா நான் மாட்டு என் வேலையை பார்க்குறேன்ட்டு அவ்வளோதான்ட்டு அப்படி சொல்லிட்டு இருப்பார் அந்த மாதிரி வந்து ரொம்ப ஒரு ஒரு தெளிவான பார்வையோடு ரொம்ப திடமான செயலோடு அண்ணன் வந்து ஒரு பெரிய உயரம் தொட்டுக்கொண்டிருக்கிறார் இன்னும் ஒன்றரை வருஷத்தில் தேர்தல் வருது மற்றது வந்து வெண்திரையில் காணுங்க நன்றி வணக்கம்